ஹாய், வாங்க, வணக்கம். எல்லா உறவுகளுக்கும் இனிய காலை வணக்கம். வாங்க, மல்லி கன்றுக்கு தண்ணி பாய்ச்சுவோம். ஒவ்வொரு குழியாக போட்டு தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்கிறோம். மல்லிகைப்பூ பூரா அரும்பாக இருக்குது கன்று. தண்ணியை பாய்ச்சி விட்டு ஒரு மருந்து அடித்தா அடுத்த வாரத்தில் பூ பிடுங்கலாம். அம்புட்டும் அரும்பு கட்டிக்கிச்சு. வாங்க, வணக்கம். மல்லிகைப்பூ விவசாயம் பண்ணுறவங்களாம் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இப்போ தான் புதுசாக வச்சுருக்கிறேன். மல்லிகைப்பூ விவசாயம் பண்ணுறவங்க கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன என்ன உரம் போடலாம், என்ன என்ன மருந்து அடிக்கலாம், கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். யார் யாருக்கு விவசாயம் பிடிக்கும்? மெயினாக இந்த மல்லிகைப்பூ விவசாயம் பார்க்குறவங்க கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். என்னென்ன உரம் போடலாம். இப்போ வந்து இதுக்கு வந்து இப்போ 3 மாதம் முடிஞ்சு 4வது மாதம். கன்று வச்சு 4வது மாதம் ஆகுது. ஒரு உரம் போட்டிருக்கிறேன், ஒரே ஒரு மருந்து அடிச்சிருக்கிறேன். இப்போ அடுத்தது மருந்து அடிக்க சொல்லி கொடுத்துருக்குறாங்க. எப்படின்னா அந்த பூ அரும்பு கொத்து கட்டுதில்ல, அந்த பூ அரும்புக்கு பூக்கள்லாம் நல்லா பெருசு பெருசாக தான் இருக்குது. இருந்தாலும் அந்த பூவுக்கு புழு உட்காருது, பச்சை புழு உட்காருது மெயினாக. அந்த பச்சை புழுவுக்காக மருந்து கொடுத்துருக்குறேங்க. வேறு என்ன உரம் போடுவோம், என்ன மருந்து அடிப்போம், கொஞ்சம் தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். மல்லிகன்று உரம் மல்லி மல்லி வச்சுருக்குறீங்க, அதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்டிருக்கிறேன், பார்ப்போம். இதில் ஒரு 2500 கன்று வச்சுருக்குது. 450 குழி, 5 அடிக்கு 5 அடி. ஒவ்வொரு குழிலையும் 5 கன்று இருக்கும், 6 கன்று இருக்கும். 5 5 கன்று வச்சுருக்கிறேன் மேக்ஸிமம். எனக்கு தாவர மாதிரி இருக்கிறதெல்லாம் ஒன்று கூட வச்சுருக்கிறேன். எல்லாமே வந்து பொழைச்சிக்கிச்சு, எதுவும் வீண் போகலை. கஷ்டப்பட்டதுக்கு பலன் கிடச்சிருச்சு. இப்போ அடுத்த வாரத்தில் மேக்ஸிமம் அடுத்த வாரத்தில் இப்போ அரும்பு கட்டுனது பூரா இன்னும் 2-3 நாளில் அந்த மருந்து அடிச்சதுக்கு அதுக்கும் நல்லா தெளிஞ்சுக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வாரத்தில் அது அநேகமாக பூ பிடுங்கலாம். எப்படி இருந்தாலும் மொத மொத பூ எடுக்கிறது ஒரு 1/4 கிலோ 1/2 கிலோ பூவாவது வரும். எல்லா செடியும் அரும்பு கட்டிக்கிச்சு.
தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கிறோம். இதை வந்து இப்போ தண்ணியை பாய்ச்சி விட்டு ஓட்டி எடுத்து கட்டணும். ஏன்னா இப்போ அம்புட்டு களையாக இருக்குதுல்ல, ஆளை விட்டு பிடுங்கினா இது 4 நாள் ஆகி போயிடும். அவங்க சம்பளம் வந்து 300 ரூவா கேட்குறாங்க, 350 ரூபா கேட்குறாங்க. கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மெயினாக மல்லிகைப்பூ விவசாயம் பார்க்குறவங்க எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், என்னென்ன உரம் போடுவோம், எப்பப்போ என்னென்ன உரம் போடலாம். நான் இப்போ அந்த கன்றுக்கு வந்து 3 மாதம் 4வது மாதம் நடக்குது. நான் வச்சு வாங்கிட்டு வந்தேன், ஒரு வருஷம் கன்றுன்னு சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் பரவாயில்ல தான். இப்போ வந்ததுமே, ஏன்னா இப்போ 4 மாதத்தில் அரும்பு கட்டுதில்ல, அரும்பு கட்டிடுச்சு. நான் காட்டுறேன் இப்போ தண்ணி. எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.